திருவள்ளூர் அருகே வசித்து வரும் பழங்குடியின மக்களுக்கு அடிப்படை வசதி வழங்க கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி விடுதலை இயக்கத்தின் சார்பாக மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியத்துக்குட்பட்ட மெய்யூர் பஞ்சாயத்து பழைய குருபுரம், புதிய குருபுரம் பகுதியில் பழங்குடியின மக்கள், ஆதிதிராவிடர்கள், சிறுபான்மை இஸ்லாமியர்கள் உட்பட சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் அப்பகுதியில் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இவர்களுக்கு முக்கிய அடிப்படை வசதிகளான பள்ளிக்கூடம், சமுதாய கூடம், ஆரம்ப சுகாதார நிலையம், நீர்த்தேக்க தொட்டி, விளையாட்டு மைதானம் போன்றவைகள் அப்பகுதி மக்களுக்கு அமைத்து தரக்கோரி பல ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சியரிடமும் வருவாய்த்துறை அதிகாரிகளிடமும் பலமுறை கோரிக்கை மனுக்கள் அளித்தோம். இதுவரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் அரசு அதிகாரிகள் மக்களின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய அடிப்படை வசதிகளான கட்டிடங்களை கட்டித்தர அரசு தயாராக உள்ளதாகவும் அதற்கு இடம் எங்கு உள்ளது என்று நீங்கள் கண்டுபிடித்து கொடுங்கள் என்று சொன்னதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளரும் வழக்கறிஞருமான எம் அன்பு தலைமையில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து பல்வேறு போராட்டங்கள் கையில் எடுக்கப்பட்டு போராடி வந்த நிலையில் அதனால் பல்வேறு பொய் வழக்குகள் இவர் மீது போடப்பட்டும் மர்ம நபர்களால் கொலை மிரட்டல்கள் விடப்பட்டும் பல இன்னல்களுக்கு ஆளாகிய நிலையில் பல ஆண்டு தொடர் போராட்டத்திற்கு பிறகு மெய்யூர் பஞ்சாயத்துக்குட்பட்ட குருபுரத்தில் அரசுக்கு சொந்தமான கிராம நத்தம் சர்வே எண் பதினாறில் நான்கு ஏக்கர் நிலமும் ஆதிதிராவிடர் நத்தம் சர்வே எண் பதினெட்டில் மூன்று ஏக்கர் முப்பத்தி ஆறு சென்ட் நிலமும் மற்றொரு கிராம நத்தம் சர்வே எண் பதினைந்தில் பதினோரு ஏக்கர் நிலங்கள் இருப்பதனை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி விடுதலை இயக்கத்தினர் கண்டுபிடித்துள்ளனர். தற்பொழுது அந்த நிலத்தில் குடியிருப்பு பகுதி மூன்று ஏக்கர் மற்றும் ஐந்து ஏக்கர் ஆக்கிரமிப்பில் உள்ளதாகவும் மீதமுள்ள மூன்று ஏக்கர் நிலத்தில் அந்த கிராமத்தில் வாழும் மக்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து தருமாறும் மேலும் வருவாய்த்துறை சார்பில் அந்த கிராமநத்தம் நிலத்தில் வெளிநபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கக்கூடாது எனவும் மெய்யூர், ராஜபாளையம், வேம்பேடு ஆகிய கிராம மக்களுக்கு புலன் எண் பதினாறு, பதினெட்டு குருபுரம், புலன் எண் நூற்றி நாற்பத்தி ஏழு வேம்பேடு ஆகிய சர்வே எண் கொண்ட நிலத்தில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் எம் அன்பு தலைமையில் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரி ராஜ்குமாரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. மனுவை பெற்றுக்கொண்ட அதிகாரிகள் விரைவில் இந்த இடத்தை நேரில் சென்று ஆய்வு செய்த பின்பு அங்கு வாழும் மக்களின் அடிப்படை வசதிகளுக்காக அந்த நிலத்தை கொடுப்பதாக உறுதியளித்துள்ளதாக கூறப்படுகிறது.
இந்த நிலத்தை கண்டெடுத்தேன்.
இதை மக்களுக்கு எப்படியாவது கொடுக்க வேண்டும் என்று முயற்சித்து அன்றைய காலகட்டத்திலேயே மாவட்ட ஆட்சியர்களையும் தாசில்தார் அவர்களையும் சந்தித்து மனு கொடுத்தோம். இதனால் ஆதிக்க சக்திகளால் எனக்கு பல தொல்லைகளும் ஒரு சில ரவுடிகளால் கூட பல பிரச்சனை நான் சந்தித்தேன். அந்த சந்தித்த தருவாயிலே இந்த கிராமத்தை மென்மேலும் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகளை எடுத்தோம். வெளியூர் நபர்களுக்கும் வெளி வெளியூர் பஞ்சாயத்தை சேர்ந்த நபர்களுக்கும் பட்டா போட்டு தர முயற்சித்து அது சம்பந்தமாக பல்வேறு முயற்சிகள் நடைபெற்றது. அதை தடுக்கும் விதமாக துண்டு பிரச்சாரம் செய்தோம். அது சம்பந்தமாக இதற்கு முன்னதாக இருந்த மாவட்ட ஆட்சியரும் சந்தித்து மனு கொடுத்தோம். அந்த செயல் தடுத்து நிறுத்தப்பட்டது. பிறகு புலையன் பதினாறிலே கிராம நத்தம் நாலு ஏக்கரிலே நூத்தி முப்பத்தி ஆறு பேருக்கு பட்டா கொடுக்கப்பட்டுள்ளது. அதிலே இந்த இடம் மீதியாக இந்த இடம் மீதியாக காலியாக உள்ளன. இந்த இடத்திலே உள்ளூர் பகுதியை சேர்ந்த எஸ்டி பீப்புள் நாற்பத்தி மூன்று பேர் மட்டுமே சேர்ந்தவர்கள். மேய்க்கால் நிலத்திலிருந்து அவர்களை இங்கு அழைத்து வந்து குடியமர்த்தினார்கள். அந்த மேய்க்கால நிலத்தில் வசிப்பவர்கள் பத்து பேருக்கு இன்னும் பட்டா கொடுக்காமல் இருக்கின்றார்கள் வெம்பேடு கிராமத்தில். இது வேதனைக்குரிய விஷயமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, பீடி தொழிலாளர் சங்கத்திற்கென்று புலையன் நூத்தி நாற்பத்தி ஏழுல எண்பது பேருக்கு பட்டா கொடுத்திருக்காங்க. அந்த இடத்துல இந்த இடம் காலியாக இருக்குது. அந்த பகுதி மக்களுக்காக அடிப்படை வசதிகள், சுகாதார மையம், விளையாட்டு மைதானம், சமுதாய கூடம், பால்வாடி, நீர்த்தேக்க தொட்டி உள்பட கட்டுவதற்கு தகுந்த அரசு அதிகாரிகளை நாங்கள் நாடி உதவி கேட்டோம், முறையிட்டோம். கட்டுவதற்கு நாங்கள் தயார், அங்கு இடம் இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். இது வேதனைக்குரிய விஷயமாக எங்களுக்கு இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அந்த கிராமத்தில் இருக்கின்ற நிலத்தை அந்த கிராம மக்களுக்காக ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கையாக நாங்கள் தற்போது வந்துள்ள மாவட்ட ஆட்சியர் பிரதாப் அவர்களிடம் கூட நாங்கள் மனு கொடுத்துள்ளோம். உயர் திரு வருவாய் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களிடத்திலும் மனு கொடுத்துள்ளோம். உயர் திரு எம்பி அவர்களும் மனு கொடுத்துள்ளோம். இது சம்பந்தமாக உங்களுக்கு நல்லது செய்கிறேன் என்று கூட அவர்கள் கூறியுள்ளார்கள். அவர்களுக்கு தருணத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.